நமஸ்காரம். அடியேன் ராமானுஜதாசன். பகவானுக்கு நாம் ஆசையோடு கொடுக்கும் பொருட்களெல்லாம் பகவான் ஏற்றுக்கொள்கின்றானா என்ற கேள்விக்கு நம் குரு பரம்பரை பிரபாவத்தில் ஒரு மகாச்சாரியாரின் வாழ்க்கை வரலாறு இதற்கு விடையாக அமையும். சுவாமி நஞ்சியர் என்னும் மகாச்சாரியார் தன்னிடம் ஒரு கண்ணன் விக்கிரகத்தை திருவாதனை பெருமாளாக வைத்திருந்தார். ஒரு முறை ஒரு அடியவர் காணிக்கையாக சிறிது தங்கத்தை கொடுத்தார். நஞ்சியரோ, இது எதற்கப்பா எனக்கு என்று கூறி வாங்க மறுத்தார். சுவாமி, இதை வைத்து உங்கள் பெருமானுக்கு ஏதேனும் நகையை செய்து கொள்ளுங்கள், மறுக்காமல் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி அவர் கொடுத்துவிட்டு சென்று விட்டார். நஞ்சியரும் அதை வாங்கி ஒரு பொற்கொள்ளரிடம் கொடுத்து, அடியேனுடைய கண்ணனுக்கு சதங்கை செய்து தாருங்கள் என்று கூறினார். பொற்கொள்ளரும் மிக அழகிய சதங்கைகளை செய்து நஞ்சியரிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போகிவிட்டார். நஞ்சீயர் தனியாக இருக்கும் பொழுது அந்த சதங்கையை தன்னுடைய கண்ணனுக்கு போட்டு அழகு பார்த்தார். அந்த சதங்கையை அணிந்தவுடன் கண்ணனின் திருவடி மிக மிக அழகாக இருப்பதைக் கண்ட நஞ்சீயர், கண்ணா, உனக்கு சதங்கை அழகியர் என்ற திருநாமத்தை சூட்டுகின்றேன். இனிமேல் இந்த திருநாமத்தை சொல்லித்தான் அழைப்பேன் என்று கூறிவிட்டு இரவு துயில் கொள்ளச் சென்று விட்டார். அதிகாலையில் யாரோ நஞ்சியரின் திருமாளிகையை கதவை தட்டி நஞ்சியரை அழைக்கின்றார்கள். கதவை திறந்த நஞ்சீயர் அங்கு நிற்பவரிடம் என்ன விஷயம் என்று கேட்க, சுவாமி, ஒரு சிறு பையன் நேற்று இரவு என் வீட்டிற்கு வந்து நாவல் பழம், அதாவது நாகப்பழம் கேட்டு தொந்தரவு செய்தான். நீ யாரப்பா என்று நான் கேட்க, நான் நஞ்சியருடைய வீட்டில் இருந்து வருகின்றேன் என்று அந்த சிறுவன் கூறினான். இந்த நேரத்தில் நாவல் பழம் இல்லை, காலையில் வந்து தருகின்றேன் என்று கூறினேன். இப்பொழுது நாவல் பழங்களை கொண்டு வந்துள்ளேன், அவனை கூப்பிடுங்கள் என்றார். அதற்கு நஞ்சீயர், என் வீட்டில் எந்த சிறுவனும் இல்லை என்றார். இல்லை சுவாமி, அந்த சிறுவனிடம் தெளிவாக கேட்டேன்.
உங்கள் திருமாளிகையில் இருந்து தான் வருகின்றேன் என்று சொன்னான். பெயர் கூட சதங்கை அழகியர் என்று சொன்னான் என்று அவர் கூறினார். அதை கேட்டவுடன் நஞ்சீயரோ கண்ணா என்று கூறி மூச்சிட்டு விழுந்து விட்டார். தனிமையில் நஞ்சீயர் சூட்டிய திருநாமத்தை தான் உகந்து ஏற்றானே என்ற அந்த சௌலபியத்தை நினைத்து நஞ்சீயரோ மயங்கி விழுந்தார். இதை பொய்கையாழ்வார் தன்னுடைய முதல் திருவந்தாதியில் பாசுரமாக பாடியுள்ளார்.
தமருகந்த எவ்வூர் அவ்வூரும் தானே, தமருகந்த எப்பேர் மற்ற பேர், தமருகந்த எவ்வண்ணம் சிந்தித்து இமைப்பரோ அவ்வண்ணம் ஆழியானாம்.
இதன் பொருள், தன் அடியார்கள் எந்த பெயரில் அழைக்கின்றார்களோ அந்த பெயரே இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். எந்த உருவத்தில் வழிபடுகின்றார்களோ அந்த உருவத்தை ஏற்றுக்கொள்கின்றான். பக்தர்கள் எப்படி நினைக்கின்றாரோ அப்படியே தோன்றுகின்றான் ஆழியானாகிய கண்ணன் என்று கூறுவது உண்மைதானே? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.